Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடியாப்பம் எப்படி செய்யறது, அதாவது மூன்று விதமான இடியாப்பம் பண்ண போகிறோங்க. ராகி இடியாப்பம், கோதுமை இடியாப்பம், அது மட்டும் இல்லை நம்ம ரெகுலராக செய்யக்கூடிய பச்சரிசி மாவில் இடியாப்பம் எப்படி செய்யறதை நம்ம பார்க்கலாம். எதுக்காக இடியாப்பத்துக்கு தனியாக வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடியாப்பம் அப்படின்னு சொன்னாவே அது சிக்கலாக தான் இருக்குங்க. அப்படியே நல்லா சுற்றி சுற்றி வரும். ஆனால் நிறைய பேர்த்துக்கு அது செய்யறதே சிக்கல் தான். இடியாப்ப பிடியில் போட் மாவு போட்டால் புளிய முடியல அப்படின்ற ஒரு டவுட்டு, இடியாப்ப புடி நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறது, இல்லை மாவு நல்லா இல்லைன்னு சொல்கிறது. இடியாப்பம் அப்படிங்கிறது கரெக்டான பக்குவத்தில் மாவு பிசைஞ்சோன்னா கண்டிப்பாக நல்லபடியாக இடியாப்பம் பிழிய முடியுங்க. நிறைய பேர்த்துக்கு பிழியவும் தெரியாது, நிறைய பேர்த்துக்கு மாவோட பக்குவம் தெரியல. அதனால் இன்றைக்கி நம்ம கடையில் வாங்கின மாவு தாங்க நான் பயன்படுத்துகிறேன். நம்ம வீட்டில் அரைச்ச மாவு கிடையாது. எல்லா மாவுமே கடையில் ரெடிமேடாக கிடைக்கிது. இடியாப்பம் மாவு அரிசிலையும் கிடைக்கிது, கோதுமையிலையும் கிடைக்கிது, ராகிலையும் கிடைக்கிது. இது ஒவ்வொன்றுக்குமே என்ன மெஷர்மெண்ட்டில் நம்ம தண்ணியோட அளவு நம்ம சேர்த்துறோம், எப்படி நம்ம மாவு பிசைகிறோம், எப்படி இடியாப்பம் செய்கிறோம் அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நான் வந்து ராகி இடியாப்பம் பண்ண போறேன். இது ராகி இடியாப்பம் மாவுன்னு கடையிலேயே கிடைக்குது. இது நம்ம வந்து ஒரு கப்பு ராகி இடியாப்பம் மாவு எடுத்தோம்னா ஒன்றரை கப்பு தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கணும். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ராகி இடியாப்ப மாவு இந்த கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கோம். இதை ஒரு பவுலில் நம்ம சேர்த்துட்டோம். அடுத்தது கோதுமை இடியாப்ப மாவு எடுத்துக்கலாம். இது ஒரு கப்பு இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்ததா நார்மல் அரிசி இடியாப்ப மாவு, இது ஒரு கப் எடுத்திருக்கோம். இது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மூணு கப்பில் மூணு விதமான மாவு நம்ம சேர்த்துருக்கோம். ஒன்னொன்னுமே ஒவ்வொரு கப்பு சேர்த்துருக்கோம். ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலரை கப்பு தண்ணி கொதிக்கணும். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன்.
அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிட்டேன். இது நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற தண்ணியில் நம்ம ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். அதுபோல் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் அல்லது நெய் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஆயில் சேர்த்துறேன். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றுக்குமே வந்து ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்தணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் அரிசி மாவுக்கு சேர்த்துறேன். மரக்கரண்டியில் நம்ம பேக் சைடு கூட யூஸ் பண்ணலாம். இது வந்து நம்ம களி கலர்ற துடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி களி கலரத்துக்கு யூஸ் பண்ணலாம். பொங்கல் டைமில் பொங்கல் பானையில் பொங்கல் கலரத்துக்கு யூஸ் பண்ணலாம். நான் இந்த துடுப்பு வச்சு யூஸ் பண்ணுறேன். இது இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரண்டியில் பேக் சைடு கூட திருப்பி நம்ம இது பண்ணிக்கலாம். ஏன்னா கொதிக்கிற தண்ணிங்கிறதுனால கை வைக்காமல் இந்த மாதிரி கலந்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நம்ம ஆற விட்டுறலாம். அடுத்தது ராகி மாவு கலந்துக்கலாம். இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சூடு ஆறட்டும். இப்போ மூணு மாவுமே நல்லா சூடு ஆறி வந்திருக்குது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பிசைகிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். இது வந்து கோதுமை இடியாப்பம் மாவு. இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கோம். கையில் கொஞ்சம் ஒட்டும், அப்படி சரியாயிரும் இப்படி பண்ணோம்னா. இல்லைன்னா கொஞ்சம் எண்ணெய் தொட்டு இப்படி பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக நம்ம பிசைஞ்சு எடுத்துருக்கோம். அடுத்தது ராகி மாவு பிசைஞ்சிக்கலாம். நம்ம அரிசி மாவும் இந்த மாதிரி கை வச்சு நல்லா வந்து சாஃப்டாக பிசைஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம மூணு மாவுமே நம்ம பிசைஞ்சு ரெடியாக வச்சாச்சு. இப்போ இடியாப்பம் பிழிஞ்சு வேக வைக்கிறதுக்காக இட்லி பாத்திரம் அடுப்பில் வச்சு அதில் ஸ்டீமர் தட்டு வச்சிடலாம். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே இந்த இடியாப்பம்லாம் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மூன்று விதமான இடியாப்ப பிடி இருக்குங்க. நம்ம இது வந்து ஏற்கனவே இடியாப்பம் பிழிஞ்சு காமிச்சிருப்போம். இது ரெண்டுமே புதுசு. நம்ம வந்து வாங்கினதுல ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கோம், அவ்வளோ. அதை எடுத்து கழுவி கொண்டு வந்திருக்கோம். இந்த உடன் இடியாப்ப பொடி வந்து சும்மா வாங்கினவனே எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு கேட்குறீங்க. ஒன்றுமே இல்லைங்க. நார்மலாக கழுவிட்டு பயன்படுத்திட்டு உடனே கழுவிட்டு தொடச்சிட்டு காய வச்சுட்டு எடுத்து வச்சிடணும். அவ்வளோ. வெயிலில் வைக்கக்கூடாது. இதில் பார்த்தீங்கன்னா மூன்று விதமான இடியாப்ப பிடி நம்ம கிட்ட இருக்கு. மூன்றுமே பார்த்தீங்கன்னா நைஸா இருக்கும் அந்த கண்ணு. ஒரு சிலர் வந்து ரொம்ப நைஸா இருக்கு, எனக்கு வேண்டாம் பெருசா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஹோல்ல நம்ம ஒரு ஊசி வச்சு லைட்டா கொஞ்சம் அமுத்தி எடுத்தோம்னா கொஞ்சம் பெருசாயிடும். அவ்வளவுதான். இதுல இதுல வந்து பிடியில வந்து எந்த மிஸ்டேக்குமே வராது. நம்ம வந்து பிடி எல்லாமே உடன் பிடி தான், ஒரே மாதிரி தான் இருக்கும். உள்ள வந்து கப்பு இருக்கும். உள்ள வந்து கப்பு இடியாப்ப தட்டு வந்து பிக்சடா இருக்கும். மூணுமே அந்த மாதிரி தான் இருக்கும். பனவோல தட்டும் பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து வேரியேஷன் வரும், சின்னது பெருசு அந்த மாதிரி வரும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே கை பின்னால் தான். இது வந்து மிஷின்லாம் கிடையாது, கையில வந்து பின்னி கொடுக்குறாங்க. பாருங்க, ஒன்று ஒன்று ஒரு ஒன்று ரவுண்டா வரும், ஒன்று ஓவல்ல வரும், அது ஒவ்வொரு மாதிரி வரும். நமக்கு இப்போ பனவோலை தட்டுல மூணு இடியாப்ப புடியிலையும் போட்டு நம்ம பிழிய போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் நான் இதுல போட்டுக்கிறேன். இந்த இடியாப்ப இதுல வந்து அரிசி மாவு போட்டுக்கிறேன்.
கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும், அப்போ தான் புளியும் போது நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். அடுத்தது வந்து இந்த புடி எடுத்திருக்கோம். இது இடியாப்ப புடி தான். ஏன் நம்ம வந்து மூணு இடியாப்ப பிடி வச்சுருக்கேன் அப்படின்னா, நம்மக்கிட்ட இடியாப்ப பிடி வந்து நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. செய்ய தெரிஞ்சவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். செய்ய தெரியாதவங்க பிடி வந்து வரல, நல்ல இடியாப்பம் வரலன்னா சொல்லுவீங்க. இடியாப்பம் மாவு கரெக்டான பதத்தில் பிசைஞ்சோம்னா கண்டிப்பாக கைவலிக்காமல் இடியாப்பம் பிழியலாம். இப்போ ரெண்டாவது இடியாப்பம் மா இதில் இது போட்டேன். ராகி மாவை காய வைக்கக்கூடாது, மூடி வச்சுக்கணும். கோதுமை மாவு இடியாப்பத்தை இந்த உலக்கில் நான் சேர்த்துறேன். மூணுமே ஃபில் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு அரிசி மாவு இடியாப்பத்தை நம்ம பிழியிறோம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக எவ்வளோ நூலாக அப்படியே சன்னமாக வருது பாருங்கள். இதுவும் பாருங்கள் எவ்வளோ அழகாக ரொம்ப ஈஸியாக ரொம்ப சன்னமாக வருது. அடுத்தது கோதுமை மாவில் செய்கிறோம். இதுவும் பாருங்கள் எந்த அளவுக்கு ஈஸியாக அப்படியே நூல் நூலாக வருது. மூணு பிடியிலையுமே எங்கேயுமே நமக்கு வந்து வெளியே லீக்கேஜ் ஆகாது மாவு. இந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக நல்லா பிழிஞ்சு வந்திருக்கு. இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வச்ச தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இடியாப்ப தட்டெல்லாம் எடுத்து இப்படி வச்சுக்கலாம். மூணுலேயுமே நான் இப்போ ஒன்று ஒன்று வைக்கிறேன். இப்போ இடியாப்பம் உள்ள வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். சூப்பராக எல்லா இடியாப்பமும் வெந்து வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சாஃப்டான நம்ம இடியாப்பம் பண்ணியிருக்கோங்க. இது அரிசி மாவில், ராகி மாவில், கோதுமை மாவில் மூணுலேயுமே ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும் ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நைஸாக நூல் மாதிரி இருக்குது பாருங்கள். எல்லா இடியாப்பமே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த இடியாப்ப மாவு வந்து நம்ம பிசைகிறதுல தாங்க இருக்குது. மாவு வந்து நம்ம கடை மாவாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் ரெடி பண்ணி வச்ச மாவாக இருக்கட்டும், ஒவ்வொரு அரிசிக்கும் தண்ணி வீதம் வந்து மாறுபடுங்க. நம்ம ஒரு பிராண்டு நம்ம போட்டிருப்போம், ஒன்றரை கப்பு தண்ணி வந்து ஈக்குவலாக கரெக்டாக இருந்தது. இதுவே வேறு பிராண்டில் நீங்கள் வாங்குனீங்க, எல்லா ஊர்லேயும் ஒரே பிராண்டு கிடைக்காது இல்லையா? வேறு பிராண்டில் வாங்குறீங்கன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. ஒன்றரை கப்பு நீங்கள் சேர்த்து நல்லா வந்து ஒரு துடுப்பு போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்து தான் மாவை எந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சோம்னா இடியாப்ப பிழியிற கட்டையில் ஈஸியாக பிழிய வருங்க. அதில் எந்த கஷ்டமுமே இருக்காது. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நைஸாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் அதில் டவுட் கேட்டிருக்காங்க. நான் பிழியிற இடியாப்பம் உதிரியாக வருதுன்ட்டு. உதிரியாக வர்றது வந்து மாவில் தானே தவிர இடியாப்ப பிடியில் கிடையாது. பக்குவமாக மாவு பிசைஞ்சு இடியாப்ப பிடியில் பிழிஞ்சோம்னா எல்லா இடியாப்பமும் இந்த மாதிரி பூ போல் வருங்க. இந்த இடியாப்பத்துக்கு வந்து தேங்காய் பாலும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நம்ம சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி தேங்காய் துருவலும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து சாப்பிடலாம். அதுவும் இல்லாட்டி குருமா தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது வெஜ்ஜு ஸ்டியூன்னு சொல்லுவாங்க, அதுவும் வெள்ளை குருமா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம வீட்டில் காலையில் நேரங்களில் இடியாப்பம், தேங்காய் பால் இடியாப்பம் அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மூன்று இடியாப்பமும் தண்ணியோட மெஷர்மெண்ட்டோட எவ்வளோ ஈஸியாக நம்ம பிழிஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.